திமுக இந்த பினாமி கட்சி அரசியலை முத முதல்ல பண்ணலை, ரெண்டாவது தடவை பண்ணுது. ஏற்கனவே கமலஹாசனை வச்சு மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்க வச்சு அந்த கட்சியை வச்சு வாக்குகளை பிரித்து மக்களை முட்டாளாக்கி இன்னைக்கு திரும்பவும் கமலஹாசன் அந்த தாய் கட்சியிலே போய் ஐக்கியமாயிட்டார். அதே மாதிரி இப்போ விஜய் கிளம்பி வராரு. விஜயை வளர்த்து விட்டதே திமுக தான். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தான் பல திரைப்படங்களை விஜய்க்கு கொடுத்து விஜய் அப்போவே வளர்த்து விட்டு என்னைக்கு இருந்தாலும் விஜய் நமக்கு தேவைப்படுமான்னு இன்னைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, விஜயை சுற்றி முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இப்படி எல்லாருமே தெலுங்கு பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திட்டம் போட்டு திமுக தான் அந்த கட்சியை அப்படிங்கிறதுக்கான மேலும் ஒரு ஆதாரமாக இது அமையுது. சரி, இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, விஜயோட கட்சிங்கிறது திமுகவோட பினாமி கட்சி அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து நம்ம சொல்லணும். விஜய் ஒரு பினாமி கட்சின்னு தெரிஞ்சனால தான் பத்திரிகையாளர் ஐயநாதன் உடனே அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அதே சமயத்தில் இவன் பினாமி கட்சி அப்படிங்கிறது மற்ற அரசியல் கட்சிகள்லாம் தெரிஞ்சனால தான் எந்த கட்சி விஜயோட கூட்டணிக்கு போகலை.